வணக்கம், என் பெயர் லாவணேஸ்வரி சங்கரன். நான் PT1 மாணவி. என் கதையின் தலைப்பு தந்திரம்.
வாருங்கள், இப்பொழுது இக்கதையின் கதை மாந்தர்களை பார்ப்போம். நகுலனின் பெற்றோர்கள் நகுலன், அபிமன், ஜும்கி மற்றும் கசாப்பு கடைக்காரன். இப்பொழுது கதையினுள் செல்லலாம். பச்சை பசேலென்று இயற்கையால் சூழ்ந்தது சோழவர கிராமம். கிராமத்திலே மிக பெரிய பணக்கார குடும்பம் என்றால் அது நகுலனின் குடும்பம்தான். நகுலனும் அபிமனும் இணைப்பிரியா சகோதரர்கள். புத்திசாலியும் தைரியமும் நிறைந்தவன் நகுலன் என்றால் அதற்கு மாறாக இருப்பவனே அபிமன்.
டேய் அபிமனு, எத்தனை நாள் தான் இப்படி வீட்டிலே வேலைக்கு போகாமல் இருப்ப
என்று வினவினார் அம்மா. எதிர்பாராத விதமாக ஒரு நாள் நகுலனின் பெற்றோர்கள் விபத்தில் சிக்கிக் கொண்டனர். அன்றிலிருந்து அவர்களின் குடும்பம் ஏழ்மைக்கு தள்ளப்பட்டது. மீண்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று அண்ணன் தம்பி இருவரும் பணத்தை தேடி பக்கத்தில் இருக்கும் கடலூருக்கு புறப்பட்டனர். நகுலன் ஜும்கி என்ற யானையை வளர்த்து வந்தான். நகுலனும் அபிமனும் ஜும்கியின் மேல் ஏறி கடலூருக்கு சவாரி செய்தனர். காலை சூரியனோ உச்சி மண்டையை பிளக்க ஆரம்பித்தது. நகுலன் ஒரு பையை எடுத்துக்கொண்டு வேலை தேடி சென்றான். அபிமன் காலை 11 மணி அளவில் மெதுவாக எழுந்து சுற்றி முற்றி பார்த்தான். வயிறோ பசியில் சத்தங்களை எழுப்ப ஆரம்பித்தது. அந்த அறையில் வயிற்றை நிரப்புவதற்கு உணவு ஏதும் இல்லை. உடனே அபிமன் நகுலன் ஆபத்து அவசரத்திற்கு கொடுத்த 500 பொற்காசுகளை ஜும்கியின் சீர்ணத்தில் மறைத்து வைத்துக் கொண்டு அவ்வூரில் உணவு தேடச் சென்றான்.
செல்லும் வழியில் கடலூரை சேர்ந்த ஒருவன் பாடல் பாடிக்கொண்டே அபிமனின் எதிரில் வந்தான்.
எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. சாப்பிட ஏதாவது ருசியான உணவு கிடைக்குமா?
என்று பரிதாபமாக அபிமன் கேட்டான்.
ஓ, உனக்கு உணவு வேண்டுமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு முன் இந்த அழகான யானையை என்னிடம் விற்பனை செய்ய முடியுமா?
என்றான் அந்த ஆடவன். அபிமன் ஒரு நொடி கூட சிந்திக்காமல்,
நான் விற்பனைக்குத் தயார். ஆனால் விலை அதிகம். பரவாயில்லையா?
என்று கேட்டான்.
நான் கசாப்பு கடைக்கு சொந்தக்காரன். நான் நினைத்தால் எதையும் வாங்குவேன்.
என்று திமிராக பதிலளித்தான். அபிமனோ பணம் கிடைத்துவிடும் என்ற பேராசையில் கீழே இறங்கினான். 300 பொற்காசுகள் கைக்கு வந்தன. மறுபடியும் ஜும்கியின் சேணத்தில் இருக்கும் 500 பொற்காசுகளை எடுப்பதற்கு சென்றான். ஆனால் கசாப்பு கடைக்காரனோ, இனிமேல் இந்த யானையும் அதன் பொருட்களும் எனக்கு தான் சொந்தம் என்று ஒரு புன்னகையுடன் கூறி சென்று விட்டான். அந்நொடி தான் யோசிக்காமல் ஏமாற்றம் அடைந்ததை அபிமன் உணர்ந்தான். இச்செய்தி நகுலனின் காதிற்கு எட்டியது. கசாப்பு கடைக்காரனை நோக்கி வேகமாக நடந்தான் நகுலன். கடையில் 7 ஆட்டுத்தலைகளும் வாசலில் குழந்தைகளும் விளையாடிக் கொண்டிருப்பதை பார்த்தான்.
கடைக்காரரே, எனக்கு 10 தலைகள் வேண்டும்.
என்று கூறி பணத்தை நீட்டினான். அவனும் பணத்தை வாங்கிக் கொண்டு,
கண்டிப்பாக தருகிறேன். ஆனால் இன்று 7 ஆட்டு தலைகளும் நாளை மீதமும் தருகிறேன்.
என்றான். நகுலனோ,
நீ பணத்தை பெற்றுவிட்டாய். எனக்கு உடனடியாக 10 தலைகள் வேண்டும். பரவாயில்லை, உன் குழந்தைகளின் தலைகளையும் சேர்த்து வெட்டிக் கொடு.
என்றான். இதை கேட்டதும் கசாப்பு கடைக்காரனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இத்துடன் கதை முடிவடைகிறது. நன்றி.